இயற்கை விவசாயியோட இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அரிசி வகைகள் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து முடக்கத்தான் கீரை, கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது என்ன கீரைம்மா?
அது மூக்கரத்தக்கரை.
மூக்கத்தான். இது எதுக்கும்மா நல்லது?
ஆ நல்லதான், எல்லாத்துக்கும் நல்லதான் அது.
ஆ, மூக்கத்தான், மூக்குத்தி கீரை.
ஆ அது கொள்ளை பேத்தவங்களுக்கு கூட ஏறா ஏ சூடு அது நல்லது.
ஆஹா, மூக்குத்தி கீரையா? அது இது எப்படி செய்யணும்?
அது எதனா ஆ பெருப்புளி போட்டு கரையிறது.
பெரிய புளி போட்டு களையணும்.
ஆ ஆ
கடைஞ்சின்னு பருப்பு பெரிய புளி.
ஆ ஆ
ஆஹா. ஏன்னா இது நிறைய இடத்துல குப்பை மாதிரி வளைஞ்சிருக்கு. ஆனால் நிறைய பேர் தெரியல தெரிய தெரியல.
ஆ ஆ நல்லது அது, நல்லது அது உடம்புக்கு.
ஆஹா, சாப்பிட்லாம். இது சாப்பிட்ற கீரை தான் இது.
ஆ ஆமாம்.
மூக்கு இதில் ரெண்டு வகை வருது இல்லை?
அது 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 நல்லது இல்லை, அதுதான் நல்லது.
ஆ, இதுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? என்ன என்ன உரம் என்ன?
கொடி கொடியாக போவோம் வரப்பில் கொடி கொடியாக.
ஆ ஆஹா, கொடி கொடி அப்படியே படர்ந்து போயின்னு இருக்கும். கீழாநெல்லி.
ஆ அது எல்லாத்துக்கும் நல்லது அது.
ஆ ஆ,
அது வெறும் வயிற்றுலயே அரைச்சி சாப்பிடணும்.
ஆ பல்லு வலிக்கு, ஆ காமால இருக்கிறவங்க,
வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். ஆ
காமாலிக்கு கேட்கும்
இந்த பொம்மநாட்டிங்களுக்கு வெள்ளை போடுவாங்க, அதுக்கெல்லாம்
ஆ, நல்லது.
என்ன அவர் கேட்டால் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, மூலிகை விஷயத்த யார் எதை சொன்னாலும் இது மக்களுக்கு தான் பயன்படும். அவன் சொல்லறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா ஆமா.
நாலு பேர் பார்க்கும்போது அது பயன்படும்.
நல்லது, அது சாப்பிட்லாம், நம்ம கூட சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிடலாம்,
ஆஹாஹா, அந்த கீழநெல்லி சாப்பிட்ணும். ஆ,
ஆமா, தேநீர் சாப்பிட்டாக்கா காமாலிக்கு கேட்கும்.
காமாலைக்கு தானே.
நல்லதுன்றாங்க.
ஆனால் ஏ கோல்ட் ஆகுமா?
ஆஹா
கோல்ட் ஆகாது.
கோல்டு இல்ல, காமாலிக்கு தாய் சாப்பிட்றாங்களே, இதையும் சேர்ப்பாங்க.
இதெல்லாம் சூடு தான்.
இது சாப்பிட்றோம்.
காமாலிக்கு தாய் சாப்பிட்றாங்களா
மிளகாத்தான் பில்லு கை கால் வலிக்கெல்லாம்
ஆ,
பாலில் நம்மளே கூட கலந்து சாப்பிடலாம்.
இது வந்து ஆவாரம்பூ எப்படி என்ன எப்படி சாப்பிட்ணும்?
ஆவாரம்பூ அது நம்ம குழம்பு வைக்கிற மாதிரியே இது பண்ணிட்டு இறக்க சொல்ல போட்டு இறக்கு இறக்கு போது அதை எடுத்து போட்டு கலாரி அப்படியே இறக்கி வச்சுட்டு சாப்பிடலாம்.
ஆ, அவ்வளோதான்.
குஸ்கா மாதிரி வெட்டியாகவும் வச்சுக்கலாம், சாம்பார்லேயும் போடலாம், எப்படி வேணா செய்யலாம்.
ஆ, குழம்புல போட்டு சாப்பிட்லாம் அதை.
ஆ, பத்து ரூபா.
என்ன அரிசிண்ணே அது?
ஸ்டாப் ஸ்டாப்.
கற்றாழை சோப்பு,
காலி பாயசம் மட்டும் கொஞ்சம்.
வாழைப்பூ வடை.
இந்த வாழைப்பழம் டெய்லி இருக்கும் சார். இன்னைக்கு சந்தையில் இருக்காது சார்.
அப்படியே
சந்தையில் இருந்து மூடல சார் வாழைப்பழம் டெய்லி.
அதாவது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய பலன் தரக்கூடிய அரிசி பார்த்தீங்கன்னா ரத்த அரிசி பயன்கள் போடுறாங்க. ஆனால் இது என்ன அரிசினா அது? ரத்த ரத்தகாளி, ரத்தசாலி பேரே தான்.
ரத்தசாலி பேரு, ரத்த விருத்திக்கான அரிசி.
அப்படிங்களா? எவ்வளோண்ணா கிலோ? எவ்வளோண்ணா அது? நூற்றி நூற்றி இருபது. இல்லை அந்த கருப்பாக எல்லாமே கருப்பாக இருக்குது அரிசிக்கு. அது கருப்பு ஒன்று. ஆஹா. பாருங்க, புதுசாக வந்து புதிய முறையில் ரத்தசாலின்னு ஒரு அரிசி. ரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கும், ரத்த சோகையை போக்கும், நரம்பு மண்டலம் வளம் பெறும், நீரிழிவு நோய் குணமாக்கும், தாய்ப்பால் அதிக சுரக்கும், ஜீரண சக்தி அதிகம் கிடைக்கும், கபம் வாதம் பித்தம் குணமாகும். ரத்தசாலி அரிசிங்க. பாருங்க. ஏங்க வல்லாரை வந்து இது வந்து நேச்சுரலாக எடுத்துன்னு வரத்தா இல்லை அறுத்துன்னு வராங்களா? இந்த தூவி போடுறாங்களா அதுவா இல்லை வே
தொட்டியில் வச்சு வளர்க்குறது.
வளர்க்கத்தாது?
கையில் போட்டு அது வந்து வந்து போய் கிடக்கும்.
ம் தொட்டியில் போட்டால் வந்துடுமா அது?
ஆ வரும், எல்லா விதையுமே வரும். இப்போ இதுக்கே நட்டிங்கன்னா அப்படியே வரும்.
ஆ காம் நட்டாவே வந்துடும். இப்போ ஒரு ஒரு கே ஒரு இது எத்தனை நட்டா அப்படியே வந்துகிட்டே இருக்கும். சில வல்லாரன்னா முதல்ல தண்ணியில் ஒரு மாதிரி வருமே.
அது வேற வல்லாரம். வல்லாரில் எத்தனையோ வல்லாரம் இருக்குது.
ம் ம் அந்த வல்லாரை தானே நேச்சரு. இது
எல்லாமே அதுதான்.
முடவட்டம் வால்கிழங்கு பாருங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு அரிசியில் எத்தனை வகை இருக்குது பாருங்க. கைக்குத்தலை, கீரை சம்பா, கிச்சலி, ராகி, கிச்சலி, மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை சம்பா, ம் நிறைய வகைங்க. நம்ம அரிசின்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அரிசி வகைகள் வச்சுருக்காங்க பாருங்கள். கருப்பு கவுனி. என்ன என்ன அரிசிண்ணே இது?
கருப்பு கவுனி
கருப்பு கவுனி எவ்வளோண்ணா இது கிலோ?
நூற்றி ஐம்பது ஐயா.
நூற்றி ஐம்பது. எப்படி ஆகணுண்ணா இது?
என்ன பண்ணணும்? கஞ்சி கஞ்சி செய்யணுமா?
எப்படி ஆ எப்படி செய்ய சாப்பாடு செய்ய தந்தா
சாப்பாடு செய்யலாம், ஊற வைக்கணும், அதை ஊற வச்சு செய்யலாம்.
ஊற வச்சு செய்யலாம்.
டேஸ்ட் பண்ணி சொல். ஐயோ, இந்த இது மறந்துட்டேன்.
ஆவாரம் பூவில் டீ தூளுங்க, பார்த்தீங்களா? இயற்கை முறையில் செஞ்ச கேழ்வரகு வேர்க்கடலை உருண்டை. அக்கா கொஞ்சம் தரங்க சும்மா. சிம்லி எவ்வளோக்கா? இது பத்து, அது பத்து. எத்தனை நாள் தாங்க அதெல்லாம்?
அது ஒரு வாரம் இருக்குன்னா இது ஒரு மூணு நாலு நாள்.
மூணு நாலு நாள் தான் இருக்கும்.